உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படி நாகர்கோவில் மாநகராட்சி 14 மற்றும் 15வதுவார்டுபகுதி பொதுமக்களுக்கு வடசேரி அண்ணா விளையாட்டு அரங்கம் எதிர்புறம் உள்ள SKM மஹாலில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை குமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் ரே. மகேஷ் அவர்கள் மாநகராட்சி ஆணையாளர் நிசாந்த் கிருஷ்ணா அவர்களுடன் பார்வையிட்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று நிறை குறைகளை கேட்டறிந்தார். உடன் மாநகராட்சி நல அலுவலர் டாக்டர் ஆல்பர் மதியரசு, மாநகர செயலாளர் ஆனந்த், மாநகர அவைத்தலைவர் பன்னீர்செல்வம், மண்டல தலைவர் ஜவஹர், மாமன்ற உறுப்பினர் கலாராணி, மாநகர துணை செயலாளர் வேல்முருகன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சுரேஷ் மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.